அனைவருக்கும் வணக்கம். Niyamam Tharcharbu Angadi, Perambalur. ஒரு சன்னியாசி ஒருத்தர் ஒரு கிராமத்துக்கு போயிருந்தாராம். அந்த கிராமத்துல அவர் நல்ல சொற்பொழிவு ஆட்டிட்டு இருந்தாராம். அவர் திறமையும் அவருடைய பேச்சும் அவர் அனுபவத்தையும் பார்த்துட்டு அந்த கூட்டத்துல இருக்கிற ஒரு இளைஞன் எந்திரிச்சு, ஐயா நீங்க எப்படி இவ்வளோ அருமையா பேசுறீங்க, இவ்வளோ உங்களுக்கு வாழ்க்கையில இவ்வளோ சின்ன வயசுல எப்படி உங்களுக்கு இவ்வளோ கத்துக்க முடிஞ்சது அப்படின்னு கேட்டாராம். அந்த முனிவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், அதுக்கெல்லாம் காரணம் ஒரு நாய் தான் அப்படின்னு சொன்னாராம். அவனுக்கு ஒரே டென்ஷன் ஆயிடுச்சான். என்ன இப்படி சொல்றாரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு தப்பா கேட்டுட்டோமோ அப்படின்னு, ஐயா நான் எதேச்சியா தான் கேட்டேன், உண்மையாலுமே உங்க திறமையையும் பேச்சையும் பார்த்துட்டு தான் நான் அந்த கேள்வியை கேட்டேன், நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு முனிவர் சொன்னாராம், நானும் உண்மையை தான் சொல்றேன், இதுக்கெல்லாம் காரணம் ஒரு நாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, ஒரு நாள் ஒரு நாய் என்ன பண்ணுச்சான், வேகமா ஓடி வந்துச்சான் மூச்சு இறைக்க. அப்போ ஒரு தண்ணி குளத்தை பார்த்துட்டு அது தண்ணி குடிக்கிறதுக்காக போய் நின்னுதான். அந்த தண்ணி குளத்துல எட்டி பார்த்த உடனே நாயோட முகம்தானே தெரியும் தண்ணியில. அது என்ன பார்த்துச்சான், அது இன்னொரு நாய் இருக்குன்னு நினைச்சிட்டு ரொம்ப நேரம் குலைச்சிக்கிட்டே இருந்துச்சாம். குலைச்சிக்கிட்டே இருந்து அது அப்புறம் அது தெளிவாகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சாம். அப்புறம் தண்ணியை குடிச்சிட்டு அந்த நாய் வந்து கிளம்பி போயிடுச்சாம். இதை பார்த்த அந்த சன்னியாசிக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சாம். இப்படிதான் நாமளும் நிறைய விஷயங்கள்ல வந்து நாம மத்தவங்க தான் நாம தான் காரணங்கிறது புரியாம மத்தவங்க தான் அது காரணம்னு நினைக்கிறோம்னு நினைச்சிட்டு இவருடைய அறிவை வளர்த்துக்கவும் அனுபவத்தை சரியா படுத்திக்கவும் இவர் நிறைய முயற்சிகள் செஞ்சு இப்ப நல்ல நிலைமைக்கு வந்து நிறைய சொற்பொழிவுகள் ஆட்டிக்கிட்டு இருக்கேன்னு அவர் முனிவர் சொன்னாராம். இது போலதாங்க நாமும் வாழ்க்கையில நம்மளுடைய முன்னேற்றத்துக்கும் நாம நினைச்ச காரியம் நடக்காம போறதுக்கும் முழுக்க முழுக்க நாம தான் காரணங்கிறது புரியாம, அவங்க இதை செஞ்சிருந்தா நான் இந்த காரியத்தை செஞ்சிருப்பேன், இல்ல இந்த இவங்க வந்து இது மாரி ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா நான் முன்னேறி போயிருப்போம், என்னோட நினைச்ச காரியத்தை நான் அடைஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்க மேலேயே சொல்லிக்கிட்டு நம்மளுடைய தவறை உணராம இருக்கிறதுனாலதான் நம்மளுடைய முன்னேற்றமும் நம்மளோட தேவையும் சரியான வழியில போகாம இருக்கு. இதை நாம உணர்ந்தோம்னாக்க நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.